உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
துக்கம் நிறைந்ததாக இல்வாழ்க்கை இருக்கிறது என்றால் அதை சந்தோஷம் நிறைந்ததாக எப்படி ஆக்கி கொள்வது என்ற தீர்மானத்திற்கு வந்து அந்த முயற்சியில் கணவனும் மனைவியும் உடனடியாக ஈடுபட வேண்டும் என்று ஓஷோ கூறுகிறார்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் திரு ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
நம்மை சுற்றி குடிகாரர்கள் மது அருந்தக்கூடாது என்று நினைப்பார்கள். அப்படி எவ்வளவு பேர் தங்களுடைய தீர்மானத்தில் உறுதியாக இருக்கிறார்கள்? 10% கூட இருக்காது என்று ஓஷோ கூறியிருக்கிறார்.
ஓஷோ உலகம் வரும் புதன்கிழமை காலை 10 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.